Hi friends, நம்ம இந்த வீடியோவில் சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய், நல்லெண்ணெய் ஆறு எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டுங்க. ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் கத்திரிக்காய் வந்து நடுவில் வந்து நாலாக கட் பண்ணிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வ வேகட்டும். போகிற நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. அது அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அந்த எண்ணெயிலே நல்லா வேகணும். சைடில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன், சின்னதாக கட் பண்ணிட்டு தக்காளி ரெண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான உப்பு, அப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது காரமாக இருக்கும், அதனால் அரை அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக புளிக்கரைசல் அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டிருக்கோம், நல்லா கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடு வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு நல்லா வெந்துருச்சு. இப்போ திரும்பி ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு நல்லா வெந்துருச்சு, எண்ணெயும் நல்லா முறிஞ்சிருச்சு. இப்போ வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காயை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அதே இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா நல்லெண்ணெய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எனக்கு ஃப்ளேவர் பிடிக்காத கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து எண்ணெய் ரொம்ப செட் ஆகாது, அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு, சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. இப்போ வதங்கினதும் இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி பழமாக இருக்கிறனால நமக்கு வந்து இந்த கலரில் இருக்குது. புளியும் வந்து வெள்ளை புளி, அதனால் வந்து இந்த கலரில் இருக்குது. கருப்புளியாக இருந்தால் கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ நல்லா கொதித்ததும் இந்த கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நல்லா வந்து வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போடுற பச்சை வாசனை அளவுக்கு போகிற அளவுக்கு நல்லா வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதித்ததும் பாருங்கள், கத்திரிக்காய் நமக்கு இதில் வந்து நல்லா வெந்துடும். நமக்கு சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இதேமாரி. இப்போ திரும்பி அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதித்ததும் கடைசியாக வந்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சிருக்கேன். வெறும் தேங்காய் மட்டும் ஆட் பண்ணி நான் வந்து அரைச்சிருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க சிம்லேயே. தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.